வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோவில் நீங்கள் நினைத்த காரியம் ரொம்ப நாளாக நினைச்சிருப்பீங்க, அந்த காரியம் நடக்காது. ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வண்டி கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு கல்யாணம், ஒரு திருமணம், எந்த நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க, நீண்ட காலமாக. அது வந்து நிறைவேறாது, தள்ளி தள்ளி போயினே இருக்கும். ரொம்ப நாளாக நினைப்பீங்க, அந்த காரியம் வந்து நடக்காது. நீங்கள் நினைத்த காரியம் நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காரியம் வந்து டக்குன்னு நடக்கும். என்ன பண்ணுறீங்க, 108 ஒரு ரூபாய் காயின் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து அதை என்ன பண்ணுறீங்க, பன்னீரில் போட்டு, தண்ணியில் போட்டு அலம்பி, பன்னீரில் போட்டு அலம்பி தொடச்சி வச்சிங்க. ஒரு ஜாக்கெட் பிட்டு லைனிங் துணி மஞ்சள் கலரில் ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நெல் வாங்கிக்கிங்க. நெல் வந்து ஒரு தேவையான அளவுக்கு வாங்கி எடுத்தாந்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து அர்த்தர் லிக்விட் மாரி இருக்கும் பாருங்கள், இது ஃப்ரே மாரி, அது போல் ஏன்னா ஒன்று வாங்கி எடுத்தாந்து வச்சுங்க. அது வாங்கி எடுத்தாந்து வச்சிங்கன்னா இந்த துணி லைனிங் துணி இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் அலசி நல்லா கசக்கி அந்த பிசு மொட மொடன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கசக்கி நைஸாக ஆக்கிங்க. அந்த துணியை அலசி அந்த கஞ்சியெல்லாம் எடுத்துகிட்டு காய வச்சுருங்க நெயிலில். அதுக்கப்புறம் அந்த துணியை எடுத்தாந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்தாந்து என்ன பண்ணுறீங்க, அந்த ஒரு ரூபாய் காயினை வச்சு அதில் வச்சு கட்டுற மாரி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணிங்க. ஒரு ரூபாய் காயினை ஃபஸ்ட்டு துணியை வச்சு அது மேலே ஒரு ரூபாய் காயினை ஒன்று வச்சு அதுக்கு மேலே வந்து நெல் கொஞ்சம் வச்சு மடித்து ஒரு முடி போட்டுக்குங்க. போட்டு அதே போல் 108 முடி கட்டி வச்சுங்க. முடிச்சு 108 ஒரு ரூபாய் காயினை வச்சு 108 முடி தனித்தனியாக சின்ன ஒன்று ஒன்றா வச்சு கட்டி வச்சுருங்க. இந்த லிக்விட் வாங்கி வச்சுக்கிறீங்களே அத்தர், அதை என்ன பண்ணி அதில் ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு நீங்கள் எடுத்து போய் பூஜை ரூமில் அப்படியே ஒரு ஏனத்தில் வாரி போட்டு பூஜை ரூமில் எடுத்து போய் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து பிடிச்ச கடவுள், எந்த கடவுளை பிடிக்குதோ அந்த கடவுளை வந்து நல்லா வேண்டிக்குங்க. வேண்டி நான் நினைச்ச காரியம் நடக்கணும், நான் நினைத்த எந்த காரியம் நினைக்கிறேனோ அந்த காரியம் வந்து வெற்றிகரமாக நடக்கணும்னு நல்லா வேண்டி என்ன பண்ணுறீங்க, 3 நாள் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த காசை வந்து எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ, வெளியில் கோயிலுக்கு போவீங்க இல்லையா, போகிற வர வழியெல்லாம் எங்கெங்கே கோயிலுக்குதோ அங்கங்கே அந்தந்த கோயிலில் உண்டியில் வந்து ஒரு 4 முடிச்சு 5 முடிச்சு அது போல் போட்டுருங்க. போகும்போது வரும்போதெல்லாம் எடுத்து போய் போட்டு வாங்க. போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். வேறு எந்த காரியமாக நான் நினைக்கிறீங்களோ எல்லா காரியமுமே வெற்றிகரமாக நடக்கும். ஒரு பொருள் வாங்கணும், எந்த பொருள் வாங்கணுமோ எதுக்காக இருந்தாலும் எல்லாமே வந்து இதை நடத்தி கொடுக்கும். இதுக்கு பேர் வந்து வேண்டுதல் முடிச்சு. இது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு ரூபாய் காயினை வந்து துணியில் கட்டி வச்சு என்ன பண்ணுவாங்க, சாமி முன்னாடி எடுத்து வச்சுருவாங்க. முடிச்சு கட்டி வச்சாங்கன்னா அது வேண்டிக்கின்னு வைப்பாங்க, இந்த காரியம் எனக்கு நடக்கணும்னு வச்சாங்கன்னா அது வந்து நடக்கும். அந்த காலத்தில் செஞ்ச ஒரு பரிகாரம் தான் இது. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.